அப்போ இந்த பல்பொடி என்னெல்லாம் பிரச்சனைகள்லாம் சரியாகும்?
இந்த பல்பொடி எல்லா பிரச்சனையும் டோட்டல் கேர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பல் கூச்சம், அப்புறம் வேறு ஏதாவது இந்த ரத்த கசிவு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது.
ஓ ம் ம்
அதனால தான் அது பல்பொடின்னு சொல்கிறத விட ஒரு அற்புதமான ஒரு பல்பொடின்னு சொல்லி, அதுவும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்கும்.
ம்
அடுத்த நிமிஷமே ஒரு கொம்பு பிடிச்சின்னு படுத்துன்னு எழுந்து நின்று அவர் வீட்டு கேட்டு வரைக்கும் போயிட்டார்.
வேக வேகமாக அதுவும்.
தேங்க அப்பா வேக வேகமா.
அதுவும் ம் வேகம்
ஆமாம்,
ஆ
போயிட்டு நின்று திரும்ப வந்தார்.
ம்
ம்
இது வரைக்கும் கணக்கே இல்லைங்க ஐயா, ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
இந்த டபிள்யூபிசி எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
மொத்தம் ஆறு கேப்சூல் தான் தருவேன் ஆறு வேலைக்கு.
ஆ ம்
ஆனால் மொத மொத டோஸ்லேயே இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ
ஆனால் விட்டுறக்கூடாது, ஆறு கேப்சூல் ரெகுலராக எடுக்கணும். மூ
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நிலைய வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. அவருடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதர் வெங்கடேஷ் ஐயா. மருந்து கொடுத்து இவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் சரியாச்சு. இவரோடு நிப்பாட்டல, இந்த மருந்துகள் இப்படி வேலை செய்யுமா, சித்த மருத்துவம் இப்படி எல்லாம் மருந்துகள் இருக்கான்ட்டு இவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வாங்கி கொடுத்து நிறைய பேரை குணப்படுத்திருக்காரு. அது முழு தகவலும் ஐயா வெளிப்படையாக சொல்ல போகிறாரு. என்னன்றதை இந்த வீடியோவில் மூலியமாக பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேங்க, சாப்பிட்டீங்களா?
ஐயா வணக்கம். ஐயா ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்குங்க.
ஐயா உங்களுடைய பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் ஜெயக்குமார்.
ஜெயக்குமார் சார், இப்போது வெங்கடேஷ் ஐயா கிட்டேருந்து நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்டு ஒரு சில பிரச்சனைகள் வெளியே இருந்தீங்களா? என்ன மருந்து வாங்கினீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது?
இந்தாங்க, இது இது வந்து ஒரு ஒரு பல்பொடி தயார் தயார் செய்கிறாரு.
பல்புடிங்களா?
ஆ பல்பொடி.
ஆ, இவர் ஏதோ பெரிய விஷயம் சொல்லுவாருன்னு பார்த்தா பல்புடியை தூக்கி கையில் கொடுத்துட்டு பல்புடின்ட்டாரு.
இந்த பல்பொடின்னு சொல்கிறத விட ஒரு இல்லை பெரிய விஷயந்தான் அது.
அப்படிங்களா?
இது ஒரு அற்புதம்னு சொல்லிடலாம்.
ஆ
இது பல்பொடின்னு சொல்கிறத விட இது ஒரு அற்புதமான ஒரு பல்பொடின்னு கூட சொல்லலாம்.
ஆ
என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பணம் வந்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு ஒரு டென்டல் ஏதோ ஒரு ஒரு டென்டல் கேரில் போயிட்டு பணம் கட்டிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம் ம் ம்
அதை வந்துட்டு இந்த பல்பொடி அவர் ஒரு போ போகிற வழியில் ஒரு கடையில் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இருக்குங்க, யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவருக்கு ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த இடப்பட்ட கேப்பில் வந்து இந்த பல்பொடியை தேய்ச்சி அவர் பல்லு அந்த ஆப்ரேஷன் பண்ண வேணாம் வேலையே நின்றுடுச்சு.
ம்
பணம் கட்டின பணத்தை வாங்கி வந்துட்டார்.
ம் சூப்பருங்க, சூப்பர்.
பல்லும் சரியாயிட்டு நல்லா இருக்கார்.
அப்போ இந்த பல்பொடி என்னெல்லாம் பிரச்சனைகள்லாம் சரியாகும்?
இந்த பல்பொடி எல்லா பிரச்சனையும் டோட்டல் கேர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பல் கூச்சம், அப்புறம் வேறு ஏதாவது இந்த ரத்த கசிவு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது.
ஓ ம் ம்
அதனால தான் அது பல்பொடின்னு சொல்கிறத விட ஒரு அற்புதமான ஒரு பல்பொடின்னு சொல்லிடலாம்.
சொல்லிடலாம்.
நான் சொல்லி
சரி, இப்போ ஐயா கிட்ட நீங்கள் வேறு என்னென்ன பிரச்சனை வந்து வாங்கி சரியானீங்க?
ஆ எனக்கு வாங்குறதோட வந்து பல பேருக்கு இது மாதிரி வந்து வாங்கி கொடுத்து நல்ல நிறைய பேர் வந்து குணமாயிட்டு நிறைய வாழ்த்து சொல்லிட்டாங்க.
என்னென்ன சொல்லுங்களேன்.
என்ன
சொல்லுங்கள், தெரிஞ்சுதா சொல்லுங்கள்.
இங்கே அன்னபதினு ஒன்று இருக்குது, டபிள்யூபிசி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி டெங்குல ஒருத்தர் பாதி பாதிக்கப்பட்டு வந்தார். அவர் என்னோடய நண்பர், அவர் என் கஸ்டமர் தான்.
ம்
அவர் வந்து என்ன பண்ணார், இந்த மாதிரி எனக்கு டெங்கு வெளில போக முடியல இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்
இந்த மாதிரி வெங்கடேஷன் ஒருத்தர் இருக்கார், அண்ணன் தான் அவர், நீங்கள் வந்து அவர் மெடிசன் கொடுத்துட்ருக்காரு அந்த மாதிரி சொன்னோன்னா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னோன்னா ஒரு ஒரே டோஸ் தான் போட்டார்.
ம்
அன்றைக்கே வந்து ரெக்கவரி ஆகிட்டார். அண்ணன் கொடுத்தது வந்து ஒரு ஆறு டோஸ் எட்டு டோஸ் கொடுத்தாரு. அவர் ஒரு ஃபஸ்ட்டு டோஸே வந்து ஃபோன் பண்ணி ரிசல்ட்டை சொல்லிட்டார். நல்லா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இளநீரில் கலந்து போட போட சொன்னாங்க. போட்டால் அவர் எப்படி சொன்னாரோ அந்த இன்ஃபர் இது அதன்படி போனார். ஆ ஓகே ஆகிடுச்சு, ரெக்கவரி ஆகிட்டார்.
சூப்பருங்க ஐயா, சூப்பர். வேற ஏதாவது?
பாண்டு சாருக்கு கொடுத்தோம்னா
ஆ பேராலிஸுக்கு பேராலிஸ் பக்கவாதம்.
பேரலிசா? பக்கவாதம். நிறைய பக்கவாதத்துக்கு தான் சொல்கிறாரு, சொல்லுங்கள்.
பக்கவாதமும் பார்த்தீங்கன்னா படுக்கையாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருந்திருப்பார் படுக்கையாக.
படுக்கையா? ம்
அப்புறம் அண்ணனை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கார், நீங்கள் வந்துட்டு வந்து போங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் மெடிசனோடு வந்துட்டார்.
ம்
வந்து கொடுத்து ஒரு அதுவும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்கும்.
ம்
அடுத்த நிமிஷமே ஒரு கொம்பு பிடிச்சின்னு படுத்துன்னு எழுந்து நின்று அவர் வீட்டு கேட்டு வரைக்கும் போயிட்டார்.
வேக வேகமாக அதுவும்
தேங்க அப்பா, வேக வேகமா.
அதுவும் ம் வேகம்
ஆமாம்,
ஆ
போயிட்டு நின்று திரும்ப வந்தார்.
ம் வேறு லெவலுங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
ம் வேறு லெவல்.
வேறு என்ன அனுபவம் உங்களுக்கு அதை மாதிரி கொடுத்து?
அதே மாதிரி குங்குளியம் வெண்ணெய் இருக்குது.
ஆ
கில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒருத்தர் கஷ்டப்பட்டு இருந்தார்.
என்னதில் கஷ்டப்பட்டார்?
அல்சர் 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 மட்டும் இல்லை, இன்னரில் வந்து இன்டர்னல் ப்ராப்ளம் ஃபுல்லுமே வந்து க்யூர் பண்ணுது.
அல்சர். ஓ ம் ஓ
அவர் ரொம்ப நாள் ப பட்டிருந்த பாடு வந்து எது சாப்பிட்டாலும் நெஞ்சு எரியும், வயிறு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தால் வந்து அவரும் அந்த மாதிரி குங்குளியம் ரெடி பண்ணி கொடுத்த குங்குளியம் அவர் இப்போ நிம்மதியாக இருக்கார், நல்லா இருக்கார்.
இப்போ நல்லா இருக்காரு. இப்போ அந்த அல்சர் கம்ப்ளைண்ட் அவருக்கு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை
இல்லை. எவ்வளோ நாள் மருந்து கொடுத்தீங்க?
ஒரு டப்பா தான் சார் கொடுத்தாரு. அது எவ்வளோ கிராம் இருக்குன்னா நூறு கிராமில்
நூறு கிராம்.
ம்
நூறு கிராமில் ஒரு ரெண்டு டோஸ்லேயே ஒரு ரிசல்ட் சொல்லிட்டார் சொல்லிட்டார் நல்லா சாப்பிட்றேன், எல்லாமே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டார்.
சொல்லிட்டாரு,
ஆ சாப்பிட்ற சாப்பாட்டெலாம் நல்லா சாப்பிட்றாரு.
சாப்பிட்டேன்னு சொல்லிட்டாரு. அருமைங்க ஐயா.
ஆ
பேரலைசர் குணப்படுத்திருக்கீங்க, அல்சர் சரியா இருக்கு, அருமா டெங்கு காய்ச்சல் போயிருக்கு, டபிள்யூபிசி இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆ
ஐயா வேற என்ன பிரச்சனை இல்லை நீங்கள் அவருக்கு
டபிள்யூபிசி பார்த்தீங்கன்னா இவர் கொடுத்த மருந்து வந்து அவருக்கு முன்னாடி இருந்த ரிப்போர்ட்டு ப்ளஸ் மருந்து சாப்பிட்ட பிறகு எடுத்த ரிப்போர்ட் வந்து நார்மல் நார்மல்.
நார்மல் ஆயிடுச்சு. ஓகே, இது மாதிரிலாம் அவர்கிட்ட டைஃப்லேருந்து நிறைய விஷயங்களும் செய்ய மக்களுக்கு சேவையாக செய்கிறீங்க.
ஆ சேவை நம்ம நம்ம ஒரு தானமும் யாருக்காவது முடியாதவங்களுக்கும் வந்து பணம் இல்லை இல்லைனாலும் அண்ணங்கிட்ட முறையிடும் போது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா சரி அவங்களுக்கு போய் நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், இந்த மாதிரி பல்பொடி கொடுக்கறது, ஏதாவது டபிள்யூபிசி நம்ம கொடுத்து அவங்களுக்கும் ஒரு தானமும் பண்ணுறோம், சேவையாகும்.
ரொம்ப அற்புதங்க பண்ணுறீங்க.
ம்
நன்றிங்க ஐயா. சொல்லுங்கள், இவர் நிறைய மருந்துகள் வாங்கி கொடுத்து நிறைய பேர் குணப்படுத்திருக்காரு. இது மாதிரி எவ்வளோ பேர் உங்ககிட்ட மருந்து வாங்குறாங்க, எவ்வளோ பேர் குணப்படுத்திருப்பீங்க?
இது வரைக்கும் கணக்கே இல்லைங்க ஐயா, ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க.
இந்த டபிள்யூபிசி எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
மொத்தம் ஆறு கேப்சூல் தான் தருவேன் ஆறு வேலைக்கு.
ஆ ம்
ஆனால் மொத மொதல் டோஸ்லேயே இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ
ஆனால் விட்டுறக்கூடாது. ஆறு கேப்சூல் ரெகுலராக எடுக்கணும். மூணு நாள் மருந்து தான், அதிகபட்சம் மூணு நாள் தான், வார கணக்கெல்லாம் கூட கிடையாது.
ம் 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 ம்
ரிசல்ட் எடுத்துக்கலாம், நார்மலுக்கு வந்துடும். அவங்க ஐசியூவில் இருந்தாலும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவாங்க அன்றைக்கி அந்த ஒரு டோஸ் சாப்பிடும் போதே.
ம் ம் நீங்கள் பேசணும் சொன்னீங்க, அது மாதிரி ஒரு பேஷண்ட் கொடுத்து அவங்க ரிகவரி வெளியே வந்துட்டாங்க அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன நேயர்களே, பேரலிஸ் வந்து அவர் தன்னால் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் எழு எழுந்து நடந்தார் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி அல்சர், சிவியர் அல்சருக்கு மருந்து, வேறு நிறைய பிரச்சனைகளுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணியிருக்காங்க. இதில் பல்பொடி அனைத்து வகையான பல் சார்ந்த பிரச்சனைக்கும் அற்புதமாக சொல்லியிருக்காங்க. இது போல் நிறைய மூலிகை மருந்துகள் ஐயா கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் அவர் கொடுக்குற மருந்துகளையும் அவர் கொடுக்குற ஆலோசனைகளையும் பெற்று நோய் நொடியில்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நல்ல விஷயத்தை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை, ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.